மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான், வருத்திக்குள்ள பஞ்ச வச்சு எரிக்க வச்சான். அப்பப்பா பட்டுத்தான் டும் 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 டும். கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான். ஐயையோ, இது என்ன மூணு பேரும் போட்டி போட்டு ஒரு மார்க்கமா வர்றாங்களே. மதுரமதராஜா யாரு பிடிக்கிறதுக்கு இம்புட்டு வேகமா வர்றாரு? இதுக்கு சூன்னு சொன்னாலும் போகாதுங்களே. மனுஷன் மக்க போற வழியில வந்துக்கிட்டு கொஞ்சம் இறங்கி இறங்கி போகக்கூடாதா? இது விரட்டினாலும் போகாதே, உரசிக்கிட்டுல போகும். பேசாம ஒதுங்கி ஓரமா நின்றுவோமா? ஐயோ, இல்லாட்டி வந்த வழியில திரும்பி ஓடிடுவோமா? சே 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 சே, இம்புட்டு தூரம் வந்து போட்டோம். இந்த எரும மாட்டுக்கு பயந்துக்கிட்டா ஓடுறது. பேசாம குறுக்கால விழுந்து ஓடிடுவோமா? ஆமா, சுத்தி போனா ஒரு 10 நிமிஷம் ஆகி போயிடும். குறுக்கால விழுந்து ஓடணும்னா 5 நிமிஷத்துல ஓடி போயிடும். என்ன இவ இப்படி காட்டுக்குள்ளேயும் மேட்டுக்குள்ளேயும் வயக்காட்டுக்குள்ளேயும் வீடை கட்டி வச்சுட்டு நம்ம உசுர வானாவள வதைய வாங்குறாளே. ஐயோ ஐயோ ஐயோ, ஓடி ரெடி நட்டு. ஐயோ, இடி இடிக்குது எனக்கு, இடிலாம் பயப்படும். ஆத்தி ஆத்தி, ஐயோ, மாட்டுக்கு எரும மாட்டுக்கு வெறி பிடிச்சிருச்சே.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.
அப்படித்தான் அங்கிட்டு இங்கிட்டு எங்கிட்டு திரும்பக்கூடாது, பெசாட்டுக்கு போகணும். யாருக்கிட்ட வேலையை காமிச்சுக்க தெரியற? நெட்டுக்கிட்டே வா. ம் சப்பா ஆத்தாடி, எம்மம்மம்மா, என்ன இதுக? பட்டைய கிளம்பி இப்படி வந்தது மாதிரி காளை மாடு மாதிரி இப்படி தெறச்சு வெறி கொண்டு போய் தெரியுதுக. எத்தி யாருட்டு மாடா இருக்குது? காளியை காட்டு மாடோ? அதை போகும்போது வரும்போது கல்லை விட்டு எரிஞ்சதுனாலதான் நம்மளை பார்த்தோன்னா இப்படி துரத்து துரத்து துரத்துதோ வெறி கொண்டு போய். இந்த வாயில்லாத ஜீவன்கிட்டெல்லாம் நம்ம வாலாட்டப்படாது. என்னதான் இருந்தாலும் தைரியசாலி மாதிரி அவளை இருக்கும்போது கல்லை விட்டு எரிஞ்சாலும் ஒத்தையில வரும்போது பழி வாங்கிட்டு விட்டுருதுங்களையா. ஆ, கையில வச்சிருந்த கொடைய காணா. அது எத்தனை கிலோமீட்டர் தாண்டி இந்த புயல்ல பறந்து போச்சோ, காத்துலையும் மழையிலையும் போய் தொலையட்டும். சரி, அந்த 5 நிமிஷத்துல வீடு போய் சேர்ந்திருப்பேன். இந்த எரும மாடுக பண்ணின வேலையை நீ ஊரே சுத்த வச்சு ட்ரெஸ் ஃபுல்லா நாஸ்தியா போச்சே. ஆத்தாடி, திரும்ப ஒரு படையிடையே எதுவும் வந்தாலும் கிளம்பி வருங்க. எதுக்கு நம்மளுக்கு வம்பு தும்பு? பேசாம வாரம் சாப்பிட்டுக்குள்ள ஓடிடுவோம்.
ஐயையையே, இந்த வானம் செத்த வேர்க்குன்னு பார்த்தா வெறிக்குதே இல்லையே. புணு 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 புணுன்னு பேஞ்சுக்கிட்டே இருக்கு, நொசு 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 நொசுன்னு. இந்த பாத்ரூம் வேற வெளியில வச்சுப்புட்டு ஒண்ணுக்கும் போக முடியல, ரெண்டுக்கும் போக முடியல, ரொம்ப சங்கடமெல்லாம் இருக்குது. அடடடடடடா, நம்ம அவசரம் புரியாம பாத்ரூம்ல யார் இருக்கிறது? யாரு? அட யார், மீனாவா இருக்குமோ? இல்லையே, அவ படிச்சுக்கிட்டுல இருந்தா. அட பாத்ரூமுக்குள்ள யாரு? அர்ஜென்ட்டா வருது. அடி என்ன மடி, இவ வந்துருவா டக்கு டக்கு டக்குன்னு நம்ம பின்னாடியே. என்ன மடி, எனக்கு தான் மடி அர்ஜென்ட்டா வருது. அர்ஜென்ட்டா அர்ஜென்ட்டா வரும், அர்ஜென்ட்டா வரும், அர்ஜென்ட்டா வராம இருக்காது. கிழவி வேணுக்குமே வேணுக்குமே நான் போற நேரமா பார்த்துட்டு போய் உட்காந்துக்கிறேன். ஏன் கிழவி, எப்ப கோடிக்கு முன்னாடி அந்த காட்டுக்குற பக்கம் தானே போவேன், இப்ப நான் பாத்ரூம்ல போயிட்டு இருக்கிறேன். அடி நீ தாமடி, நான் போற நேரமா பார்த்து வந்து டொக்கு டக்குன்னு தடிக்கு நிக்கிறவ. மழை பெய்யுதுல, கோடைக்கு பின்னாடி போக முடியுமா? காட்டுக்கருவையில போனா நனைஞ்சு போயிடாது தலையில, அப்புறம் விழுந்துகிட்டா யாரு பாப்பா? அடி போடி மடி, ஆடுறேன் நான் இருந்துட்டு வரேன் போடி. ஐயோ முடியலையே கிழவி, கிழவி ப்ளீஸ் கிழவி, பழி வாங்காத கிழவி. நான் உன்னை திட்டுறது கொள்றதெல்லாம் நினைச்சது பழி வாங்குற நேரம் இல்ல கிழவி. ரொம்ப நேரமா அடக்கி வச்சுக்கிட்டே இருந்தேன். அர்ஜென்ட் வெரி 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 அர்ஜென்ட்டா வருது கிழவி. அடியே என் வீட்டுக்காரி, வீட்டுக்குள்ளேயே என்னைய நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிற, கக்கூசுக்கு வந்தாலும் நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிற. நான் எங்கதான் மடி போய் நிம்மதியா இருக்கிறது? நீயே சொல்லு மடி, நீயே சொல்லு, நான் இங்க போயிடுறேன், போய் தொலைகிறேன். ஐயோ நம்ம அவசரம் புரியாம இந்த கிழவி பஞ்சாயத்தை இழுக்குதே. நானே நிம்மதி இல்லாம தான் இருக்கிறேன் கிழவி, நீ எங்க நிம்மதியை தேடி போற? நீ போனா அந்த இடம் எப்படி நிம்மதியா இருக்கும்? முடிச்சு கிடிச்சிட்டு சீக்கிரம் வந்து தொலை. நான் பேசவே இல்லை ஆத்தா, நீ முடிச்சிட்டு பேசிட்டு வாய் தான் வேலை பார்க்குதுன்னு நினைக்கிறேன். நீ முடிச்சிட்டு வா, நான் பேசாம நிக்கிறேன். இந்த மழையிலும் தண்ணியில இந்த பக்கம் எங்க விழுந்து வந்துகிட்டு இருக்குது? பதக்கா பதக்கான காலை கால் ஒரு பக்கம் போகுது, கவட்டை ஒரு பக்கம் போகுது.
அம்மா ஆத்தாடி யாத்தி.
ஏன்டி நெட்டு, என்ன பேய் அடிச்சது மாதிரி இப்படி வந்து சேர்ற? என்ன ஆளு ஒரு மாதிரியா இருக்க? கிரைண்டருக்குள்ள புதுக்கி போட்ட கல்லு மாதிரி இருக்க.
பக்கி ஒரு 4000 5000 போனாலும் ரோட்டுக்கு மேலே ஏதாவது ஒரு வீட்டை பிடிச்சிருக்கப்படாதா? இந்த மழையிலையும் தண்ணிலையும் உன் வீட்டுக்கு வரமுன்னே சீப்பட்டு போயிருது பொழப்பு. ஐயோ இந்த காலிட்டு எரும மாடியிலையும் விரட்டு விரட்டுன்னு விரட்டி துரத்தி யாண்டி விழுந்தடிச்சு வந்து சேர்றேன் நானே.
காலிட்டு மாதிரி நல்லா சாதுவாதானே அமைதியா பொம்புவாளா இருக்கு. அது ஏன் உன்னை பார்த்து விரட்டுது? அது சரி, அதான் அலாட்டு கொடுத்துருக்காங்களா, அலாட்டு வீட்டை விட்டு யாரும் வெளியில வரக்கூடாதுன்னு. அப்புறம் நீ ஏன் வந்த? பேசாம ஆக்கமா போகமா தின்னமான்னு வீட்லயே போத்திட்டு கிடக்காம உன்னை இறங்கி வர சொன்னது.
என்னடி பேசுற, என்ன பேசுற? உன்னைய பார்க்காம இருக்க முடியாதனாலயோ இல்ல உன் வீட்டு கிளவி டோரா மட்டும் ஆத்தா கூட வம்பிழுக்காம இருக்க முடியாதனாலயோ நான் வர்றேன். இங்க பாத்துக்க என்ன ஆவறது என் பொழப்பு. கவர்மெண்ட் பரீட்சைக்கு படிக்கணும், ஒரு நாள் கேப் விட்டாலும் பொழப்பு வீணா போயிரும். உன் தங்கச்சிக்காரதான் சொன்னான், கேப் விழுந்துச்சுன்னா அதோட மைண்ட் சேஞ்ச் ஆகி போயிரும், அதனால கண்டினியூட்டி முக்கியம்னு சொன்னான். அதனால மழை புயல் வெள்ளம் எதையும் பார்க்காம படிப்பு ஒன்னே என்னோட கதின்னு நினைச்சு வந்தா இப்படி சொல்லிவிட்ட நீ. உன்னைய பார்க்க வந்து நினைச்சியோ? இந்த முகர கடையெல்லாம் பார்க்காம பல வருஷம் வேணாலும் இருப்பேனா?
ஐயோ, நீ பைத்தியம் முடிச்சுதான் தெரிய போற. ஏதோ படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லிட்டு திரியறான்னு சொல்லிட்டு உன்னைய விட்டா நீ ஓவரா போயிட்டு சீனு போட்டுக்கிட்டு திரிய சீனு. என் மலையில ஒரு நாள் உட்கார்ந்து இருக்க மாட்டீங்களோ? என் வீடு எங்க சொத சொதன்னு கிடக்குது. புள்ளையில போட்டுக்கிட்டு புருஷனை போட்டுக்கிட்டு கிழவிய போட்டுக்கிட்டு நீ வேற வந்து கூத்தடிக்கிற மாட்டே அந்த மலையில தண்ணியில வந்து.
வனரோசா வீட்டுல இந்த நெட்டுக்கு இடம் இல்லையா? இடம் இல்லையா? அண்ணன் என்ன தம்பி என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன சொல்லுடி எனக்கு பதிலை.
என்ன பதிலு? என்ன சொல்லணும்? இடம் இல்லாட்டி இடம் இல்லவே வெளியே போடி அயோக்கிய ராஸ்கல். <laughs> ஏ பக்கி, சும்மா சொல்றேன் பக்கி.
ஆத்தி, ச்சே, கர்மம் என்னென்ன அசுர வேகத்துல வந்து எல்லாம் பயமுறுத்தி தொலையுதுகளே. இது என்ன கையில வந்து நெளிஞ்சுக்கிட்டு நிக்குது?
என்ன மீன் குதிச்சு கையில வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கு? என்ன உன் சட்டை பைக்குள்ள இருந்து எந்திரிச்சு ஓடியார மாதிரி இருக்கு?
ஆ, என் சட்டைக்குள்ள இருந்தா அது எப்படி உள்ள போச்சு?
ஆமா, உன் சட்டைக்குள்ள இருந்தா வந்து விழுந்துச்சு. எங்க விழுந்து விழுந்து எந்திரிச்சு வந்தியா? இரு இரு, இது நான் சந்தையில வாங்கிட்டு வந்தது மாதிரில இருக்குது.
ஆமா, அதே மாதிரி தான் ரோஸ் கலரா இருக்கு. அதே மாதிரி மீனா இல்ல அதே மீனா? ஆமாடி, அதே கருவாடு தாண்டி. என்னடி கருவாடு மீனா மாதிரி வந்து குதிச்சு நிக்குது?
அப்ப என் வீட்டு கிளவிட்ட கருவாடை காய போட சொன்னனே, கருவாடை போட்டுப்புட்டு எங்க கக்கூஸ்க்கு போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கு. அப்ப கருவாடுனா எங்க? ஆடி என்னடி மடியெல்லாம் மலையில தலையில பட்டிமன்றம் பேசிக்கிட்டு இருக்கியல, பட்டிமன்றம் ஒரு கக்கூசு நிம்மதியா போக விடுறியா? அப்படி காபு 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 காபுன்னு கத்தி தொலைஞ்சுக்கிட்டு இருக்கவ. அடி தள்ளுங்க, அப்படி தலையில வேற துணி கிணி துண்டு கிண்டு ஒண்ணும் போட முடியல. எனக்கு இது சளி எலி பிடிச்சிச்சுன்னா அப்புறம் லொக்கு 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 லொக்குன்னு வயிறு வலிக்கு இருமிட்டு கிடக்கானே. அடி தள்ளுங்க அப்படி, தள்ளுங்க அப்படி. கிழவி, எங்க ஓடுற, எங்க ஓடுற? நீ சன்னி வந்து கிடந்தாலும் பரவாயில்ல, எங்க கிடவு, எங்க கிழவி? ரெண்டு முட்டை கருவாடு கொடுத்தல, அந்த ரெண்டு முட்டை கருவாடு எங்க வச்சிருக்க? யாமடி நீ தே பேனு காத்துல விரிச்சு போடும்னு சொன்ன, நான் தான் நல்லா குளு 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 குளுன்னு காத்தாட கிடக்கணுமேனு அந்த தாவாரத்துல போட்டிருக்கேன். யாரும் சரசெல்லாம் அடிக்காது, நல்லாதான் கிடக்கும். தாவாரத்துல போட்டியே, போய் பாத்தியா நீ? கதவையே திறக்கல. கொல்ல வாசத்துக்கு கக்கூசுக்கு கொல்ல வாச கதவை திறந்துட்டு வரவும் போகவும் போய் படுக்கவும் இருந்திருக்கேன். ஐயோ ஐயோ ஐயோ, மழை விடாம பெஞ்சுக்கிட்டு இருக்கு கிழவி, மழை பெய்யறதே கவனிச்சியா நீ? என்ன ஆச்சுன்னு தெரியலையே, என்கிட்ட ஊர்பட்ட கருவாடு. ஐயா ஐயா, அடி பாவி வேற போய் ஆடி தாவாரத்துல போட்டோம்னு அவகிட்ட சொன்னேன், வாய விட்டு தழைச்சு பிச்சு எரிய போறாளே. அடி தாவாரத்துல செத்த காத்தாட கொட்டி போட்டு புட்டு அள்ளி போடுவோம்னு நினைச்சேனே. இந்த மழை வந்து நீ வந்ததும் தெரியலையே, புள்ளையில பார்த்து புட்டு அதை விட்டு புட்டனே, கொண்ட போட்டு புருவாளே கொண்டு நான் என்ன பண்ண? இந்த மான கட்ட மழை மழை வேணும் வேணும்னு சொல்லும் போது பெய்யுதா? என்கிட்ட அவள்கிட்ட அடி வாங்குறதுக்கும் திட்டு வாங்குறதுக்குமே இன்னைக்கு பேஞ்சிருக்குதே. போர்த்திக்கிட்டு செத்த படுத்து அப்படியே புள்ளைகளோட அசந்து புட்டனே, கவனிக்கலையே.
ஆ? என்னது வனரோசா வீட்டுக்கு போற வழியில என்னது இது? கம்மாயில இருந்து டைரக்டா மீன் வந்துருச்சோ? ஒன்னும் மடையிடலாம் உடையலையே. அடியே அடியே வனரோசா, இங்க வந்து பாரு, உன் வீட்டு வாசல்ல ஒரே மீன் குஞ்சா ஓடிக்கிட்டு இருக்க முடியும்.
ஐயோ, என்கிட்ட 40 கிலோ கருவாடு. ஐயோ, இப்படி காத்துலயாவது உணர்ந்துகிட்டு கிடக்கும்னு பார்த்தா எல்லாம் தண்ணியோட தண்ணியா அப்படி மிதந்து போயிருச்சே.
நான் என்ன பண்ணுவேன்? ஏன்டி கத்துறவ? ஏ ஆ ஆ ஆ ஆ, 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 அடியே, கருவாட்டை இங்க தாமடி காய போட்டேன். எங்க படி கருவாட்டை காணா? பூனை கீனை நான் பண்ண எதுவும் வந்து தூக்கிட்டு போயிருச்சா? இங்க பாரு கிழவி, இங்க பார்த்து தொலை. கண்ணாடி வேற போட்டிருக்கேன். கண்ணாடியை தூசி படிச்சு எத்தனை மாசம் ஆகி போச்சு. அதை தொடச்சிட்டு பார்த்து தொலை கிழவி. ஐயோ, சங்கத்துக்கு வச்சுக்கிற காசை வாங்கி 2500 ரூபா அந்த கிழவிட்ட கொடுத்து வாங்கிட்டு வந்தனே. ஒரு கருவாடு மிஞ்சாது போலயே. எப்ப இந்த மழையில தண்ணியில பூனை நாய் உனக்கு எங்க இருந்து வருது? அது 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 குண்டிக்கிட்டு படுத்து கிடக்கு. எங்கிட்ட அது போய் அது அது வீட்டுக்குள்ளேயும் கூண்டுக்குள்ளேயும். இங்க பாரு கிழவி, அங்க ஒண்ணு மிதக்குதா, அங்க ஒண்ணு மிதக்குதா, இந்த ஒண்ணு மிதக்குதா, அங்க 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 எங்கேயா மிதந்துகிட்டு திரியுதே என் கருவாடு. 2500 ரூபாய்க்கு வாங்கி 10,000 ரூபாய்க்கு லாபம் பார்த்து போடலாம்னு நினைச்சேனே. கிழவி, நேற்று நைட்டு உன்னை என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்? சொல்லு. வாயை மூடிக்கிட்டு நிக்குது பாத்தியலா? எப்படி மூஞ்சிய வச்சுக்கிற அப்படியே பப்பா மாதிரி. அப்ப என்ன சொன்னேன்? பேன் காத்துலயாவது போட்டு உடனடிக்கலாம், மேல மழை வேகமா இருக்குது, வெளியில வைக்காத முடியும்னு சொன்னா இல்லையா? அம்படே நினைச்சுப்புட்டேன். வெளியில நீ படுத்து கிடக்குறே, காவலுக்கு படுத்து கிடக்குறே, நாப்பனைக்கு படுத்து கிடக்குறே, பூனை படைக்கு படுத்து கிடக்குறேன்னு நீ இப்படி தெருவாக்கி விட்ட. இப்ப சரி உணர்ந்துகிட்டா கிடக்கு. இப்போ இங்கிட்ட வந்து போட்டிருக்கலாம்ல. இப்போ ஏன் வெளியில வந்து போட்டிருக்கேன்? எல்லாம் போச்சு, ஒன்னால எல்லாம் போச்சு. இப்ப பத்தியில இந்த மழையில வெள்ளத்தையும் கருவாடு வாங்கிட்டு வந்து போட்டு நம்ம மேல பழிய போடுற. அது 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 வந்து முடி அது என்ன வந்து போய், என்ன வந்து போயின்னு கேக்குறேன். இப்ப நேத்து போட்ட வெயிலையாவது நல்லா காஞ்சு போய் செத்த இருந்துச்சே, வீட்டுக்குள்ள வச்சிருந்தாவது உணர்ந்திருக்குமே. ஐயோ கடவுளே, இரு கிழவி இரு, இதுக்கு மேல உன் சாப்பாட்டுல கைய வைக்கிறேன். ஐயோ, இப்படி சல்லி சல்லியா நொறுக்கி போட்டாங்களே என் கனவே, என் கருவாட்டு கனவே. இந்த பக்கி வந்த பக்கி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? மழையில தண்ணி கப்பல் விட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கோ? அவ உசுறு போய் மன கஷ்டத்துல இருக்கிறா. அந்த பக்கி என்ன கப்பல் விட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்குது? ஏ எருமகடை, அடியே எரும மாடு, அங்க என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏய், புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன். அடியே வனரோசா, இங்க வந்து பாரு, உன் வீட்டு வாசல்ல வயக்காட்டுல இருந்து எங்கிட்ட மீனா வந்திருக்கடி, மீனா மிதக்குதுடி. ஒடியா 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 வந்து பாருபடி.
மீனு ஓடுதா? துள்ளி ஓடுதா? அது என்னடி வெள்ளிக்குட்டி சொல்றவ? மீனா கிடக்குது, மீனா வந்திருக்கு, துள்ளி ஓடுதா? அட துள்ள துடிக்க ஓடுதா? கிழவி, கோபத்தை கிளப்பாத, பேசாம வீட்டுக்கு போறதுக்கு போய் உட்கார்ந்துரு சொல்லிவிட்டேன். வந்தேன்னு வையி, மண்டைய நங்கு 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 நொட்டி போடுவேன் நொட்டி. கிழவி, அது மீன் இல்ல கிழவி, நம்ம வீட்டு கருவாடு கிழவி. தண்ணிக்குள்ள ஊறி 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 கருவாட்டுக்கே உசுறு வந்துருச்சோ. அடே, கருவாட்டுக்கெல்லாம் உசுறு வந்து மீன் ஆகி போச்சா? இது என்னத்த உலக அதிசயமா இருக்குது, ஓடுது. அடியே, கருவாடு போனா போயிட்டு போகுதுடி, மீனை மீன் குழம்பு வைப்போம், மீனை விற்போம். என்ன மீன் குழம்பு வச்சு திம்பியா? மீன் குழம்பு? அடியே நெட்டு, நீ தேவையில்லாம தேவையில்லாம வேணுக்குமே வேணுக்குமே நீ வெறுப்பேத்துற கிழவிய தூண்டி விட்டு. இங்க பாரு கிழவி, இப்ப கூடையில அத்தனை கருவாடையும் அள்ளிட்டு வந்து போட்டு நோவாம நொந்து போகாம நீ காய வச்சு எடுக்கிற. வாங்கின காசை விட 200 ரூபாய் 100 ரூபாய் எனக்கு லாபம் இருந்தா கூட பரவாயில்ல. இல்லைன்னு வையி, உன்னே நோவடிச்சு போடுவேன் நோவ. சீ, பக்கிய நம்மள வெறுப்பேத்துறதுக்கே பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க ரெண்டும். போய் தொலைங்க.